WhatNext Online மீடியாவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆஸ்ட்ரோ டாக்டர் சிபி ஸ்ரீனிவாசன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொடுமையான ஒரு துர்மரணம், சூசைடு அட்டம்ப்ட், அது இறந்துட்டாங்க. அந்த பொன் பேர் ரிதன்யா. மீடியாவெல்லாம் இந்த ஒரு வாரம் அவங்கள பற்றிய செய்திகள் தான். மிக மிக கஷ்டமான விஷயம், வேதனை தரக்கூடிய விஷயம். இப்போ நம்மளுக்கே எப்படி இருக்குன்னா, அவங்க பெற்ற அந்த பொண்ணை பெற்ற அப்பா அம்மா, சகோதர சகோதரிகள், அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், அதை நினைக்கும் போது உண்மையாகவே மனசு வலிக்குது. நம்மளுக்கே அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னா, ஒரு விழிப்புணர்வுக்காக. இப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட போகிறோம், அவர் உங்களுக்கு டைம் சரியில்லைன்னா அவங்கள சார்ந்தவங்க டிபெண்டன்ஸ் இருப்பாங்கல்ல, பேரண்ட்ஸ், அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒரு கண்காணிப்போட அவங்களுக்கு ஒரு ஆதரவாக, அனுசரணையாக, அன்பாக இருக்கும்போது அவங்க இது மாதிரி எண்ணங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு குறையலாம். ஆனாலும் விதியை மாற்ற முடியாது, கர்மாவை எந்த ஒரு மனிதனும் அனுபவிச்சு தான் தீரணும். ஆனால் கொஞ்சம் தள்ளி போடலாம். இப்போ நம்ம பரிகாரம்ன்ட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம். அது எதுக்காகன்னா, நம்மளுடைய கஷ்டங்களை வந்து இறைவன் வந்து தீர்த்து வைக்க மாட்டார். அந்த கஷ்டங்களை அனுபவித்து அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய தைரியத்தையும் மன உறுதியும் மன தெளிவையும் கொடுப்பாரு. இப்போ எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகிறது, அதுக்கு தான் இறை வழிபாடு. அந்த கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஆட்டிடியூட், மனசில், அதாவது மன ரீதியான ஆட்டிடியூட் வந்து நம்ம மாற்றிக்குவோம், அதுதான் உண்மை. அப்போ அந்த கஷ்டங்களை நம்ம ஈஸியாக கடந்துட்டு போகலாம். இப்போ இவங்க ஜாதகத்தை ஏன் இவங்க இறந்தாங்க, அதற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, எனக்கு இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் கிடைச்சிச்சு சில நண்பர்கள் மூலியமாக. 10/9/1998, டைம் ஆஃப் பர்த் தெரியல. ஆனால் அன்னைக்கு சூசைட் பண்ணியிருக்காங்க. அன்னத்த கிரக நிலைகள் இந்த பொண்ணுக்கு, இந்த ஜாதகிக்கு எது சாதகமாக இல்லைன்னு வச்சு அதுக்கேற்ற மாதிரி நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு அனுமானம்னு எடுத்துக்கலாம். அப்போ அனுமானங்கிறத விட 100% கரெக்டாக தான் இருக்குங்கிறது என்னுடைய ஜோதிட அனுபவம் சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசின்னு வருது. சனி சந்திரன் மேசத்தில், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ராகு புதன் சுக்கிரன் சூரியன், கும்பத்தில் கேது, மீனத்தில் குரு வக்ரகதியில். கோச்சாரத்தை பார்க்கும்போது சனி பகவான் மீனத்தில், குரு பகவான் மிதுனத்தில், கோச்சார கேது சிம்மத்தில், கோச்சார ராகு கும்பத்தில். இவங்களுக்கு தனுசு லக்னம் வருது. அதாவது தனுசு லக்னம் மேச ராசி. இப்போ கோச்சாரத்தை முதல்ல பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு ஏழரை சனியில் விரய சனி 29/3/2025லேருந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ 80 நாள் முன்னாடி நடந்திருக்கும் போது இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 15 டேஸ் 1 மந்த்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஏழரை சனி நடக்குது. ஏழரை சனியில் விரய சனி. கோச்சார ராகு கும்பத்தில், கோச்சார கேது சிம்மத்தில். அப்போ ராசிக்கு 11இல் கோச்சார ராகு, இது சிறப்பு. பட் கோச்சார கேது வந்து ராசிக்கு 5ல். அப்போ 5ஆம் இடத்துல கேது வந்து அதில் கொஞ்சம் சில விஷயங்களை பண்ணுறாரு, சில கஷ்டங்களையும் வருத்தங்களையும் மனவேதனைகளையும் தருவார். ஏன்னா 5ஆம் இடங்கிறது தான் மனம், மனம் சம்பந்தமான ஒரு தெளிவு, அறிவு, மனக்கூர்மை, புத்தி, இந்த புத்தி பேதலிக்கிறது, மனத்தெளிவு எல்லாமே 5ஆம் இடம் தான். சரி, இப்போ ஜாதகம் சொல்லியாச்சு. அடுத்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி எதுன்னா சந்திர திசையில் புதன் புத்தி. இந்த புதன் புத்தி 5/4/2025 முதல் 5/9/2026 வரை. அப்போ ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி புதன் புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த புதன் ஸ்டார்ட் ஆனது தான் இவங்களுக்கு ஒரு பெரிய அட்டாக் ஆயிருக்குது. ஏன்னா ஜென்ரலாகவே மேச ராசி, அப்போ மேச ராசிக்கு அதிபர் யாரு? செவ்வாய். அப்போ அந்த மேசத்துக்கு எப்பவுமே 3 6 கூடிய புதன் நல்லது செய்ய மாட்டார், 100% நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா 3 6 கூடியவர். அப்போ செவ்வாய்க்கு புதன் பகை, புதனுக்கு செவ்வாய் பகை. ஜென்ரலாக ஒரு மனிதனோட இப்போ செவ்வாய் திசை புதன் புத்தி நடந்தாலும் அல்லது புதன் திசை செவ்வாய் புத்தி நடந்தாலும் எந்த ஒரு மனிதருக்கும் நல்லது நடக்காது. விதிவிலக்குகள் தான் இருக்குது. விதிவிலக்குகளுக்கு உட்பட்டு ஜென்ரலாக நடக்காது. சுபர் தொடர்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது நடக்கும், அவ்வளோதான். இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஏன் இவங்க இப்படி ஒரு அசாதாரணமான ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு பார்க்கும்போது அதுதான் ஜோதிடம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் எப்பொழுதும் பொய்த்து போகாது. ஜோதிடம் உண்மைதான். அதை சொல்லும் ஜோதிடர்கள் தான் தவறு செய்கிறாங்க. ஜோதிடங்கிறது ஒரு அற்புதமான தெய்வீகமான கலை, இது மாற்று கருத்தே இல்லை. கிரகங்கள் தன் வேலையை பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக செஞ்சிரும், அதை நம்ம தடுக்கவே முடியாது. ஜோதிடர்கள் தான் தவறு பண்ணுறாங்க. ஓகே, இப்போ ஒரு விதி இருக்கு. ஒரு மனிதனுக்கு உயிர் போகணும்னா இரண்டு விதமான விஷயங்கள்: சாதாரண மரணம், அசாதாரண மரணம். சாதாரண மரணம்னா 8ஆம் இடத்தை பார்க்கணும். அசாதாரணமான, அதாவது சூசைட் பண்ணிக்கிறது, விஷமருந்தி அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறது, அதெல்லாம் வந்து 3ஆம் இடம் பார்க்கணும். ஏன்னா 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம். 8க்கு 8, அது எதுன்னா ராசிக்கு 3ஆம் இடமா வந்துடும். அப்போ ராசிக்கு 3ஆம் இடங்கிறது உயிர் ஸ்தானம். அப்போ 3ஆம் இடத்தை என்ன சொல்லுவோம்னா தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், புகழ்ஸ்தானம், வீரியஸ்தானம், இது எல்லாமே 3ஆம் இடம் தான். அப்போ ஒரு மனிதனோட உயிர் எங்க இருக்குன்னா 3ஆம் இடத்துல இருக்கு. சூசைட் பண்ணிட்டாங்கனாவே அது 3ஆம் இடத்தை தான் நாம் பார்க்கணும். நார்மல் டெத்துன்னா 8ஆம் இடத்தை பார்க்கணும். That's all. சரி, இப்போ ராசிக்கு 3 6 கூடிய புதன் பகவான் ராசிக்கு 5இல் அமர்ந்து புத்தியை நடத்துறாரு. அப்போ அதை பற்றி பார்க்கும் பொழுது 3ஆம் அதிபதி, அது இப்போ நாம் வந்து இது மாதிரி டெத்து நடந்துருச்சுன்னா, சூசைட் வந்துச்சுன்னா 3ஆம் இடத்தை அனலைஸ் பண்ணணும், ப்ளஸ் 3ஆம் அதிபதியை அனலைஸ் பண்ணணும். 3ஆம் அதிபதி புதன் கேது சாரம் மற்றும் ராகுவை நோக்கி, இது சிறப்பு அல்ல. ஏன்னா கேது சாரம் வாங்கிட்டாரு. புதன் ராகுவோட பிடியில மாட்டிட்டாரு. ஏன்னா ராகு 6 டிகிரி 31 மினிட்ஸ் இருக்கு இந்த ஜாதகத்துல, புதன் வந்து 10 டிகிரி. அப்போ ஒரு 3.5 டிகிரி டிஃப்ரென்ஸ்ல ராகுவோட பிடியில புதன் மாட்டிட்டாரு. அதுபோக புதன் கேதுவோட சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப புதன், அந்த புத்தியை நடத்தக்கூடிய புதன் ராகு கேதுக்குள்ள மாட்டிட்டாரு. That's all. அடுத்தது 2 7 கூடிய சுக்கிர பகவானும் ராகுவின் பிடியில். ஏன்னா சுக்கிரன் வாங்கியது அவரும் கேது சாரம், 10 டிகிரி 31 மினிட்ஸ்ல இருக்காரு, அவரும் ராகுவோட கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு. புதனுக்கு சாரம் கொடுத்த கேது ராசிக்கு 11இல் கும்பத்தில். அதுபோக புதன் வந்து சார சுழற்சியில் புதனிடமே அடைக்கலம். 2 7 கூடிய சுக்கிரன் வாங்கியது கேது சாரம், இதுவும் சிறப்பு அல்ல. ராசிக்கு 3ஆம் இட அதிபர் புதன் மீனத்தில் நீசம், மீனத்திற்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து புதன் புத்தி. இந்த இடத்துல நான் ஒரு விதியை சொல்றேன். அதாவது ஒரு மனிதனுக்கு உயிர் போகணும்னா உயிர் சாசன விதின்ட்டு ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ராசி அல்லது லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி எங்க நீசமடைகிறாருன்னு பார்க்கணும். அந்த நீசமடையக்கூடிய வீட்டிலிருந்து, அதாவது இந்த ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் அல்லது 6ஆம் இடத்தில் அல்லது 8ஆம் இடத்தில் அல்லது 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை அல்லது புத்தியை நடத்தினாள், அல்லது அந்த வீட்டோட அதிபதிகள் திசை அல்லது புத்தியை நடத்தினார், ஒரு மனிதனுக்கு மரணம் உண்டாகும் அல்லது மரணத்துக்கு இணையான கண்டம் ஏற்படும் என்பது ஜோதிட சாஸ்திரம். இது மட்டும் இருந்தால் பத்தாது, அந்த கிரகத்தோட அஷ்டமாதிபதி தொடர்பு பெறணும், பாதகாதிபதி தொடர்பு பெறணும், திதிசூன்ய அதிபதி அல்லது திதி சூன்யமும் தொடர்பு பெறணும். அப்படி அமைஞ்சாதான் ஒரு மனிதனுக்கு மரணம். இதுல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆயிருச்சுன்னா கூட தப்பிச்சுக்குவாங்க. இதுதான் சார். இப்ப ராசிக்கு அஷ்டமாதிபதி யாருன்னா செவ்வாய். இப்ப கோச்சார செவ்வாய் எங்க இருக்காருன்னா புதனை, அதாவது சிம்மத்தில் வந்து புதனை கிரக யுத்தத்தில் வீழ்த்துகிறார். ஏன்னா இப்ப சிம்மத்துக்குள்ள ஆல்ரெடி ஜாதகத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னா ராகு, புதன், சுக்கிரன், சூரியன். கோச்சார கிரகங்கள் 3 இருக்கு, செவ்வாய், கேது, சந்திரன். அப்ப சிம்மத்திலேயே 7 கிரகங்கள், மன்னிக்கவும், 7 கிரகங்கள் தன் வேலையை செய்கின்றன. ராசிக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், ஓகே. கோச்சார செவ்வாய் புதனை கிரக யுத்தத்தில் வீழ்த்துகிறார். அப்ப அஷ்டமாதிபதி தொடர்பு 5ஆம் இடத்துக்கு வந்துருச்சு. ராசிக்கு பாதகாதிபதி சனிக்கு திரிகோணத்தில் புத்திநாதன் புதன். அப்ப ராசிக்கு மேசராசிக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர் யாரு? 10, 11 கூடியவர் யாரு? சனி பகவான். பாதகத்தையும் செய்வாரு, தொழிலையும் கொடுப்பாரு. அப்ப இந்த சனிக்கு திரிகோணத்தில் புத்திநாதன் புதன் இருக்கிறதுனால பாதகாதிபதி சனி தொடர்பு வந்துருச்சு. திதி சூன்யாதிபதி சுக்கிரன் கிரக யுத்தத்தில் புதனை வீழ்த்துகிறார். ஏன்னா இந்த ராசிக்கு, இந்த ஜாதகத்துக்கு ரிஷபம் திதி சூன்யம். அப்ப இந்த வீட்டோட அதிபர் சுக்கிரனும் எங்க இருக்காரு? சிம்மத்திலேயே இருக்காரு. அப்ப திதி சூன்ய தொடர்பு வந்துருச்சு. அப்ப நான் சொல்ற உயிர் சாசன விதி மேட்ச் ஆகுது. ஏன்னா ராசிக்கு 3ஆம் அதிபதி யாரு? புதன். அவரு மீனத்துல நீசமடைகிறாரு. அந்த மீனத்திலிருந்து 6ஆம் இடத்தில் புதன் புத்தியை நடத்துவதால் இந்த உயிர் சாசன விதி மேட்ச் ஆகுது. அதுபோக அந்த புத்திநாதன் புதனுக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு வந்துருச்சு, பாதகாதிபதி தொடர்பு வந்துருச்சு, திதி சூன்ய தொடர்பு வந்துருச்சு. இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுனால இந்த அம்மா வந்து, இந்த பெண்மணி வந்து ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அதுபோக 3ஆம் இடத்துல ஒரு சுபர் தொடர்பு இருந்தால் கூட தப்பிச்சிருப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு சுபர் தொடர்பே இல்லை. ஏன்னா ஜாதகத்தை எடுத்துட்டீங்கன்னா கேது கும்பத்தில் இருக்காரு. ஜனன ஜாதக கேதுவுக்கு திரிகோணத்தில் 3ஆம் இடம், ஜனன ராகுவின் தொடர்பு 3ஆம் இடத்துக்கு. அப்ப ராகு கேது தொடர்பு வந்துருச்சா? அது போக கோச்சார ராகு கேது தொடர்பு மூணாம் இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா கோச்சார ராகு எங்க இருக்காரு? கும்பத்துல. அதுக்கு திரிகோணத்துல தான் 3ஆம் இடம். கோச்சார கேது எங்க இருக்காரு? சிம்மத்துல. அதுக்கு அந்த கேது, கோச்சார கேது தன் 3ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அது போக மேசத்தில் இருக்கும் சனி, இப்ப ஏழரை சனியை நடத்துறாருல்ல, ஏழரை சனி மேசத்துக்கு வந்துருச்சு இல்ல, அந்த சனி பகவான் தன் 3ஆம் பார்வையாக மிதுனத்தை பார்க்கிறாரு. ஏன்னா இப்ப சந்திர திசை நடக்குது, அப்ப ஆட்டோமேட்டிக்கா சனியோட பார்வை 3ஆம் இடத்துக்கு கிடைச்சிரும். அப்ப 3ஆம் இடத்துக்கு ராகு கேதுவோட எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கு, பிளஸ் சனி. அப்ப இப்படி அசுபர்கள் தொடர்பு பெற்றதுனால 3ஆம் இடம் ரொம்ப வீக் ஆயிருச்சு, அவுட் ஆயிருச்சுன்னே சொல்லலாம். அந்த 3ஆம் இடத்துல தான் தைரியம் இருக்கு. அப்ப ஒரு சூசைட் பண்றவங்களுக்கு தைரியம் வந்துருச்சுன்னு வைங்க, அந்த நொடியில கூட கையில தூக்கி வீசிட்டு வாழ்ந்து காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்துருவாங்க. இந்த பெண்மணிக்கு தைரியம் போனதுக்கு காரணம் ராகு, கேது மற்றும் சனி பகவான். ஓகேங்களா? அடுத்தது 3ஆம் அதிபதி பார்த்தோம்னா, அப்ப 3ஆம் இடத்துக்கு சுபர் தொடர்பு இல்லை.
அதுபோக கோச்சாரத்தை வச்சு பார்க்கும்போது கோச்சார குரு பகவான் 3ஆம் இடத்துல இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ எப்பவுமே குரு பகவான் வந்து முழுமையான இயற்கை சுவர் தான். ஆனால் அவர் இருக்கும் பாவகத்தை ஸ்பாயில் பண்ணுவார். அப்போ 3ஆம் இடம் இங்கே குருவினால, கோச்சார குருவினாலையும் கொஞ்சம் பாதிக்கப்படுது. 3ஆம் அதிபதி எடுத்துட்டீங்கன்னா அஷ்டமாதிபதி, திதி சூன்ய அதிபதி, பாதகாதிபதி எல்லா தொடர்பும் வந்துருச்சு. அப்போ அதே போல் அந்த புதன் வந்து மேசராசிக்கு ஆகாதவர், 3 6 கூடையவர். அப்போ 3ஆம் இடமும் வீக்கு, 3ஆம் அதிபதி புதன், இப்போ புத்தியை நடத்துகிற புதன் பகவான் வீக்கு. இந்த காரணங்களால் இவர் ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டு மன உறுதி தைரியத்தை இழந்து இந்த உலகை விட்டு சென்றார். இப்போ ஏன் இந்த வந்து புதன் வந்து சிம்மத்தில் இருக்கிறது ஒரு ப்ராப்ளம்னு சொல்கிறேன்னா, அந்த 5ஆம் இடத்துல தான் மனம், இந்த புத்தி பேதலிக்கிறது, மனக்குழப்பம், மன தெளிவின்மை, மன தெளிவு, அறிவு எல்லாமே 5ஆம் இடம் தான். காதல், உல்லாச சல்லாபங்கள் எல்லாமே 5. அந்த விஷயங்கள் தேவையில்லை. அறிவு, புத்தி கூர்மை, மனத்தெளிவு, புத்தி பேதலிக்கிறது எல்லாமே 5ஆம் இடம். அப்ப இந்த பெண்மணிக்கு புத்தி பேதலிச்சிருச்சு, மனத்தெளிவு போயிருச்சு. அதே போல 3ஆம் இடம் தான் தைரியம். அப்ப தைரியம் போயிருச்சு. இப்ப தைரியம் போய் மன பேதலிச்சதுனால இந்த ஒரு கோரமான முடிவை ஏற்படுத்தி கொண்டார். இது ஆக்சுவலாக வந்து ஒரு கஷ்டமான விஷயங்கள் தான். இப்போ நாம் பார்க்குறவங்களுக்கே எப்படி இருந்தால் அவங்கள சார்ந்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். இப்போ இதுக்கு என்ன நான் இது வந்து ஜோதிட ரீதியாக நான் அலசியிருக்கேன். இது எதுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க, ஜாதகம் பார்க்குறீங்க, இவங்களுக்கு டைம் சரியில்லை, ரொம்ப நேரம் சரியில்லை உங்கள் பிள்ளைக்கு அல்லது பையனுக்கு பேரனுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்கள திட்டாதீங்க. கொஞ்சம் அனுசரித்து அன்போட அக்கறையோடு பார்க்கும்போது அப்படி ஒரு மனசு இருந்தால் கூட, அது தப்பான முடிவெடுக்க மனசு இருந்தாலும் அவங்க அதிலிருந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இறை வழிபாடு, இறைவனை மீறி எதுவுமே கிடையாது. கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இறைவன் ஒரு வழியை காமிப்பார். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை, WhatNext online மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்புக்கும் அனுப்பிச்சி விடுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதே சேனல் மூலியமாக இந்த WhatNext online மீடியாவில் நான் ஒரு அரசியல் பதிவு போட்டிருந்தேன். அதாவது தளபதி விஜய் 2026 வாகை சூடுவாரா? அது ஒரு அற்புதமான வியூவர்ஸ் வந்திருக்கு. எனக்கு 40,000 பேர் பக்கத்தில் பார்த்துருக்காங்க. இதன் மூலியமாக நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. எல்லோருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆஸ்ட்ரோ டாக்டர் CP Srinivasan Chithode.